உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ நமது அமைச்சர் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். உங்கள் வீட்டு பிள்ளை நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார்.
சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைதியா இருங்க. தேர்தல் நேரம் யாரும் கத்தக்கூடாது. கத்தாம இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க தம்பி, யாரும் கத்தாதீங்க, அமைதியா இருங்க.
விராலூர் ராஜ்மோகன் செல்வராஜ் ஆகியோர் தேர்தல் நிதியாக ரூபாய் பத்தாயிரம் நன்கொடை அளிக்கிறார். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம், மதிமுகவின் சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சின்னம், மக்கள் நீதி மையத்தின் சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.
நகர செயலாளர் வழக்கறிஞர் பழனி மனோகர் அவர்களே, பேரூராட்சி தலைவர் தங்க குலோத்துங்கன் அவர்களே, ஒன்றிய துணை துணை செயலாளர் செல்வம் செல்வம் பிள்ளை அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் சேரநாதன் அவர்களே, நகர துணை செயலாளர் சுதாகர் அவர்களே, இளைஞரணி ஒன்றிய பொறுப்பாளர் கலைமணி அவர்களே, விசிக மாவட்ட செயலாளர் அரங்க தமிழொலி, மண்டல பொறுப்பாளர் இளவழகன், நகர செயலாளர் மாற மாயகிருஷ்ணன், கவுன்சிலர் பழனிவேல், தமிழ் மறவன், வா சுதாகர், முருகவேல், இரா தமிழ்மணி, பாக்கியராஜ் மற்றும் சந்திராயன் சத்து முகாம் அருள் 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 வளவன் அவர்களே, மணி, உதயா, உதயா வித்தி, உடையூர் முகாம் பழனிவேல், மணியரசன், மேலிட பொறுப்பாளர்கள் தூக்கா பாவன, புதுவை பாவாணன், கடலூர் பாவாணன் மற்றும் செந்தில், அசோகன், ராமதாஸ், அன்பரசன், ஜெகன், திமுக ஜெகன், ஊராட்சி மன்ற தலைவர் பரசுராமன், சாரங்கபாணி, ஒன்றிய துணைச் செயலாளர் வேலு, வத்ராயன் கிளை செயலாளர் சோமு, மணி, ரவி ஆகிய தோழர்களே, உடன் வந்து கொண்டிருக்கிற தம்பி வாக்கா செல்லப்பன் அவர்களே, கடலூர் நகர மாநகர துணை மேயர் வழக்குரைஞர் தாமரை செல்வன் அவர்களே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கணக்கு வரையில் நான் போய் முடிக்க வேண்டும், இரவு பத்து மணிக்குள்ளாக. நீங்களும் நெடுநேரமாக இங்கே காத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் புதிதாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. கடந்த பத்து வருடங்களாக நான் தொடர்ந்து என்ன பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் இந்த தேர்தல் நேரத்திலும் உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
மோடி பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். அவரால் அனைத்து தரப்பு மக்களும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் வேண்டாம் மோடி, மீண்டும் வேண்டாம் மோடி என்கிற முழக்கத்தை முன்வைத்து அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அனைத்து இந்திய அளவிலே தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற கூட்டணியை அமைத்திருப்பதை நாம் அறிவோம். இந்த கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க வேண்டும். தோல்வி பயம் இப்போது நரேந்திர மோடிக்கு வந்துவிட்டதனால் நேற்று மாலை நான் தங்கியிருந்த நமது கட்சி தோழரின் வீட்டிலே வருமான வரித்துறையினர் சோதனை போட்டிருக்கிறார்கள். வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் தேடி பார்த்திருக்கிறார்கள். சமையலறை, படுக்கையறை, குளியலறை என்று எல்லா பகுதிகளையும் துருவி துருவி ஆராய்ந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே எதையும் அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. நம்முடைய கட்சி ஏழைகளை கொண்ட கட்சி, எளிய மக்களை கொண்ட கட்சி. இந்த கட்சியில் இருப்பவர்கள் யாரும் பெரிய தொழிலதிபர்கள் இல்லை, யாரும் வருமான வரி கட்டக்கூடியவர்களும் இல்லை. ஆனால் வருமான வரித்துறையை சார்ந்தவர்கள் நாம் தங்கியிருந்த வீட்டுக்குள்ளே நுழைந்து ஆறு பேர் ஒரு மணி நேரம் சோதனையிட்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன பொருள்? சிதம்பரம் தொகுதியிலே திருமாவளவனை ஜெயிக்க விட மாட்டோம், போனவரை முயற்சித்தோம், ஆனால் அதையும் மீறி திருமாவளவன் ஜெயித்து விட்டார். அதுபோல இந்த முறை நாங்கள் ஏமாற மாட்டோம், அவரை தோற்கடித்தே தீருவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறார்கள். யார்? பாஜகவை சார்ந்தவர்கள், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள். டெல்லியிலிருந்தே நரேந்திர மோடியின் அலுவலகத்திலிருந்தே இங்கே குறிவைக்கப்பட்டிருக்கிறது என்று தகவல்கள் கிடைக்கின்றன. அவருடைய நண்பர் ஒருவர் இங்கே எலெக்ஷன் ஆபீசராக, அப்சர்வராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. சிதம்பரத்தில் ஏதேனும் பிரச்சனையை கிளப்பி இந்த தொகுதியில் மட்டுமாவது தேர்தலை நிறுத்திவிட வேண்டும், பிறகு திருமாவளவன் மறுபடியும் போட்டியிட்டால் அவரை தோற்கடித்து விட வேண்டும், டெல்லிக்கு வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் டெல்லியிலே பாரதிய ஜனதாவின் முகத்திரையை கிழித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அம்பேத்கர் கொள்கைகளுக்கு எதிரான ஒரு கட்சி இந்தியாவிலே உண்டு என்றால் அது பாஜக. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு இயக்கம் உண்டு என்றால் அது R S S. R S S பிஜேபியும் எளிய மக்களுக்கு எதிரானவர்கள். எஸ்சி எஸ்டிக்கு மட்டுமல்ல, எம்பிசிக்கும் எதிரானவர்கள், பிசிக்கும் எதிரானவர்கள். அதனால்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து எப்படி பிஜேபியை வீழ்த்துவது என்று தேர்தல் வியூகம் அமைத்து அந்த வியூகத்திலே ஒன்றாக சிதம்பரத்திலே திருமாவளவன், விழுப்புரத்திலே ரவிக்குமார் என்று வேட்பாளர்களை நிறுத்தி இரண்டு பேருமே தனி சின்னம் பானையிலே போட்டியிடலாம் என்று சொல்லி இரண்டிலும் நீங்கள் வெற்றி பெற்று உங்கள் கட்சிக்கு சொந்தமாக அங்கீகாரம் தர வேண்டும் என்று வாழ்த்தியிருக்கிறார். இந்த முறை சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் நாம் வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு சின்னம் ஒரு பிரச்சனையாக இருக்காது. முன்கூட்டியே நமக்கு பானை சின்னம் கிடைத்துவிடும். ஆகவே எனது அருமை தோழர்களே, பிஜேபியை வீழ்த்துவது என்பது ஒன்றுதான் நம்முடைய நோக்கம். அதை அதிகமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே விமர்சித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதனால் இந்த முறை எப்படியாவது திருமாவளவனை தோற்கடித்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். அதற்கு இடம் தந்துவிடக் கூடாது. போன முறை புவனகிரியிலே நாம் புவனகிரியிலே ரெண்டாயிரம் ஓட்டு கம்மி, ரெண்டாயிரம் ஓட்டு கம்மி. இந்த முறை அப்படி குறையுமா? புவனகிரியில் மட்டும் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்திலே நாம் புவனகிரியில் மட்டும் வர வேண்டும். அதற்கு ஏற்ப உங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று கேட்டு நிராலூர் முகாமை சார்ந்த பார்த்திபன், மணிவண்ணன், செல்வமணி, சேசாத்திரி பாலகிருஷ்ணன், சிற்பி செல்வமணி, ஜெயசீலன், கமலக்கண்ணன், சச்சிதானந்தம் ஆகிய தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து எழுச்சி மிகுந்த இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம்,
நன்றி. அப்படியே left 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 left.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். வயடு வயடு, பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை, வெற்றியின் சின்னம். லெப்ட் போனா லெப்ட் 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 லெப்ட், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
லெப்ட் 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 போ, லெப்ட் போ.
பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களிக்கின்ற கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாடாளுமன்றத்திலே உங்களுக்காக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முழங்கிய குரல்தான் அரியலூர் மாவட்டத்திலே
அவங்க அவங்க ஊருக்கு கிளம்புங்க, அவங்க ஊருக்கு கிளம்புங்க, பின்னாலே வர வேண்டாம். ஆமா, யாரு யாரும் வண்டிகள் வண்டிகள் தொடர வேண்டாம், வண்டிகள் தொடர வேண்டாம்.
புதியதாக மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கிறது.
எல்லாம் அவங்க அவங்க சொந்த கிராமத்துக்கு போங்க. ஊர்ல உங்க ஊர்ல நீங்க ஓட்டு கேளுங்க. உங்க ஊர்ல எல்லா வீட்லயும் போய் வீடு வீடா பார்த்து இந்த ஏழு நாளைக்கு கட்டாயமா ஓட்டு கேட்கணும். இன்னும் ஒன்பது நாள் இருக்கு, பிரச்சாரம் ஏழு நாள் இருக்கு. நீங்க எந்த ஊர்? நீங்க எந்த ஊரு? தருமநல்லூர். அப்படி கிளம்புங்க, தருமநல்லூர் கிளம்புங்க தம்பி, பிளீஸ் சொல்றதை கேளுங்க. தருமநல்லூர்.